வணக்கம். மூணார் அருகே பாம்பன் மலை எஸ்டேட் பகுதிகளில் புலி தாக்கியதில் மாடு பலி, பொதுமக்கள் அச்சம். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாரை சுற்றியுள்ள எஸ்டேட் பகுதிகளில் அவ்வப்போது யானை, புலி, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் சுற்றித் திரிவது வழக்கமாக இருந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு எஸ்டேட் பகுதிகளிலும் மாடு, ஆடு உள்ளிட்ட விலங்குகளை சிறுத்தை, புலி தாக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மேய்ச்சலுக்காக சென்ற பசுமாட்டினை அப்பகுதியில் தோட்ட தொழிலாளர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுதே உலா வந்த புலி அந்த மாட்டினை தாக்கியதில் சம்பவ இடத்தில் பலியானது. தொடர்ந்து மாட்டின் உரிமையாளர், நான் கூலி வேலை செய்து இந்த மாட்டினை வைத்து தான் பிழைப்பு நடத்தி வருகிறேன். தற்போது எனது மாட்டினை புலி தாக்கியது இறந்தது மிகுந்த வேதனை அளிக்கிறது. தொடர்ந்து தோட்ட தொழிலாளர்கள் வேலைக்கும் செல்வதில் அச்சம் அடைந்து வருகின்றனர். ஆகவே வனத்துறை அலுவலர்கள் எஸ்டேட் பகுதிகளில் சுற்றித் திரியும் வனவிலங்குகளை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றனர். நன்றி.
4 மாடு அடிச்சிருக்கு.
சவுண்டு கேட்கலன்னா
நாங்க வேலை செய்யறதுல இருந்து 50 கிலோ மீட்டரு கூட இல்ல.
50
நாங்க 2 மணிக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். காப்பி வாங்கிட்டு பொம்பளையால ஒத்தையில வர்றாங்க. 50 மீட்டருக்கு உள்பட்ட வந்து எங்க கண்ணு எதிரே அடிச்சு போட்டு போயிடுச்சு மாடை. ஒரு வீட்லயே 4 மாடு இந்த வாரத்துக்குள்ளேயே அடியாயிருச்சு. அப்போ எங்களுக்கு என்ன ஒரு அரசாங்கம் ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கு, எங்களுக்கு கம்பெனியும் பாதுகாப்பு கொடுக்கணும். எங்களுக்கு நாங்களே பாவப்பட்டவங்க, அன்னன்னைக்கு கூலி வேலை செஞ்சுதான் நாங்க சாப்பிடுறோம். இந்த மாடு ஒண்ணு வளர்த்து அந்த பால் காசுகளை வச்சு ஏதோ எங்க பிள்ளைகளை படிப்பு செலவுகளுக்கு படிக்க வைக்கிறோம், எடுக்கிறோம்.
மாடை வச்சு தான் கஞ்சி குடிக்கும், பிள்ளைங்களை படிக்க வைக்கும்.
அதுவும் கூட எங்களுக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு.